Hi friends, good morning. நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து Tirrupur தான் போயிட்டுருக்குறோம். Tirrupur எதுக்கு போகிறோம் அப்படின்னா வந்து இவர் கூட ஒர்க் பண்ணுற அண்ணா வீடு புண்ணியச்சனைக்கு தான் நாங்கள் வந்து போயிட்டுருக்குறோம். அவங்க வீடு புண்ணியச்சனை வந்து போன வாரமே வந்து சொல்லியிருந்தாங்க. இவர் வந்து இப்போ சென்னையில் இருக்கிறனால வந்து போக முடியல. அதனால் வந்து இந்த வாரம் போகலாம் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணி இப்போ இன்றைக்கி போயிட்டுருக்குறோம். வீடு புண்ணியச்சனைக்கு நாங்கள் என்ன Gift வாங்குறது அப்படிங்கிறதே தெரியாமல் பல யோசனைகள் இருந்துச்சு. என்ன யோசனை பண்ணாலும் அதுவா இதுவா அப்படிங்கிற மாதிரியே இருந்துச்சு. லாஸ்ட்டாக ஃபைனல் பண்ணி என்ன பண்ணுறது, சரி ஒரு வால் கிளாக் எடுத்துடலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து கடைக்கு போனோம். போயிட்டு அங்கே நிறையா வெரைட்டிஸ் இருந்துச்சு. அதில் வந்து இப்போ ட்ரெண்டிங் மாடல் அப்படின்னு ஒரு 2 வால் கிளாக் காமிச்சாங்க. அதில் எது பெஸ்ட்டோ அதை தான் நாங்கள் வந்து எடுத்துருக்குறோம். Gift வந்து எல்லாம் பேக் பண்ணி வச்சாச்சு. இந்த வால் கிளாக் தான் வந்து பேக் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இதைத்தான் வந்து நம்ம கொண்டு போயிட்டுருக்குறோம். இதுதான் வந்து 2 கலர் தான் இதில் இருந்துச்சு. அதில் வந்து நாங்கள் வந்து ஒரு கலர் வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து 2 வால் கிளாக்கில் வந்து இப்போ ட்ரெண்டிங் அப்படின்ட்டு வந்து ஒரு கோல்டன் கலர், ஒன்று வந்து பிளாக் கலர் அப்படின்ட்டு காமிச்சாங்க. அது உங்களுக்கு நான் இடையில வந்து அந்த வீடியோ நான் காமிக்கிறேன். பிளாக் அண்ட் கோல்டில் வந்து நம்ம வீடு புண்ணியச்சனை அப்படிங்கிறப்ப வந்து ஒரு சிலர் வந்து பிளாக்னா தயங்குவாங்க. சரி, எங்களுக்கு வந்து அந்த டவுட் இருக்கிறதுனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து கோல்டன் கலரே இருக்கட்டும் அப்படின்ட்டு நாங்கள் வந்து கோல்டன் கலர் வாட்சே வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு நாங்கள் வந்து இப்போ கிளம்பி போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், சார் சென்னையிலேருந்து வந்தாச்சு. எப்படி இருக்குது சென்னை மாநகர வாழ்க்கை உங்களுக்கு?
சென்னை போய் தான் ஆகணும். லைஃப் வேலை, வேறு வழி இல்லை.
வேற வழி இல்லை கண்டிப்பாக.
என்ன ஃபேமிலி விட்டு இருக்கும்போதோ கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது.
என்ன பண்ணுறது,
வாழ்க்கையை ஓட்டி ஆகணுமே.
குடும்பங்கிறது ஒன்று இருக்குதே, வேற வழி இல்லையே, போய்தான் ஆகணும்.
அதுவும் உண்மைதான், 100க்கு 100.
ம்
திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு முன்னோர்கள் முன்னாடியே சொல்லியிருக்காங்கல்லவா? அது மாதிரி
போய் தான் ஆகணும். என்ன பண்ணுறது, டிரான்ஸ்ஃபர் போகிற வரைக்கும் நம்ம எங்கே இருக்கணும்னு எங்கே போடுறாங்களோ அங்கே நம்ம போய் தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. சாப்பாடெல்லாம் அங்கே எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஆளை பார்க்கும்போதே தெரியலையா, பயங்கரமான சாப்பாடு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து எங்கள் அண்ணா வீடு. இதுதான் வந்து கட்டியிருக்காங்க. இப்போ நாங்கள் ஃபைனலாக வந்து அண்ணா வீட்டை வந்து நாங்கள் வந்து ரீச் பண்ணிட்டோம். இதுதான் வந்து அண்ணா வீடு. ம்.
யாருக்கும் தெரியாது. உள்ள போய் சேப்பில் கார் நிறுத்திருக்கும் பாருங்க.
ஓகே. இந்த இது வந்து யாருமே தெரியாது.
ம்.
இது இருக்கு பார்த்தீங்களா?
ம்.
இது வந்து எவ்வளோ வேணால், இது வந்து 4 அடிக்கு ஓப்பன் பண்ணிக்கலாம். மற்ற எந்த அந்த இது போட்டாலுமே, டோர் போட்டாலுமே நீங்கள் 3 அடிக்கு ஓப்பன் ஆகுது.
ம். ம். ம்.
அங்கே ஓகே, இது நிற்கும். எது அந்த கிளாஸ் நிற்கிறனால 3 அடிக்கு ஓப்பன் ஆகுது.
கிளாஸ்
ம்.
36 இன்ச்சு தேவை. ஆனால் இது அப்படி கிடையாது, 4 அடிக்கும் ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ம். அதான் அதானேங்க.
அதே போல் இதை வந்து இப்படி பண்ணிட்டு இப்படி சாத்தி வச்சுக்கலாம், அவ்வளோதான்.
ம். ம்.
வந்து திறக்க முடியாது, எவனாலையும் கண்டுபிடிக்க முடியாது, திறக்கவும் முடியாது.
ஓ, சரி சரிங்க. அதான் அதானே.
அப்படி இது 13 லாக்கு.
இது இருக்குது.
ம்.
இந்த லாக் பார்த்தீங்கன்னா 13 லாக்கு.
Okay okay. ம்.
ஒரு லாக் இல்லை, இங்கே 4, இங்கே பாருங்க 5 6 7 8 9 10 11 12, இங்கே 13 லாக் இருக்குது.
ம். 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 ம்.
இந்த போருக்கு 13 லாக்.
சரி. ம்.
அதுவும் இல்லாமல் இந்த ஹேண்டில் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குது பார்த்தியா?
ஆமாம்.
Fridge handle.
ம். ம். ம்.
ஆ, அதான் அந்த தான் யோசிச்சேன்.
ம்.
இது மங்களத்தை தான் வாங்கினேன், வேறு எங்கேயுமே நான் போய் பார்த்து கிடைக்கல.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது. அதே மாதிரி
நீங்கள் சொன்ன மாதிரி மேக்ஸிமம் இது நானும் எங்கேயும் பார்த்ததே இல்லை. ம்.
எங்கள் வீட்டுக்கு வந்தவங்க பூரா எல்லாமே சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் இந்த டிசைனே நாங்கள் பார்த்ததே இல்லை, யூனிக்காக இருக்குது.
ஆ. ஆ. ம்.
நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 300 வீடுக்கு போயிருக்கோம்னு சொன்னார்.
அதான் அதானே.
இந்த டிசைனே போடுறதில்லைன்ட்டு.
ம்.
நல்லா இருக்கு உண்மையுமே, நல்லா இருக்கு.
ஆ. Wifi connect. ஆ.
Wifi Bluetooth connection
Bluetooth Bluetooth
ஆ.
4 colour மாறும்.
ஓ, சரி சரி.
டிம்மு, பிரைட்டு, ஒயிட்டு, அதோட ஒயிட், 4 கலர் ப்ளூடூத்து.
ஆ. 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 ஓகே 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 ஓகே. ஆ.
இதுவே கிராம்ப்டன் கிரிம்ஸில் வந்து ஹை ஸ்பீட் இன்ஜின் 400 RPM. இந்த ஃபேன் நல்லா ஓடுது ஸ்பீடாக. இதான் 2 நாள் ஆஃப் பண்ணாம போயிட்டு இருந்தேன், ஓடிடுச்சு 2 நாள், ஒன்றுமே இல்லை.
Crompton Greaves அதனால அது கிராம்ப்டன்.
2 நாள் நான் போட்டு போயிட்டேன், ஒன்றுமே ஆகல. ஒரு அடி வச்சுக்கணும் இந்த பக்கம், அந்த பக்கம் 5 அடி வச்சுக்கலாம், இந்த பக்கம் 8 வச்சுக்கலாம், கரெக்டாக இருக்கும். ரெண்டு பைப் வந்துடும். சார் யாராவது ஒரு புடவை கொண்டு வந்தாங்க, இந்த புடவை வாங்க இந்த மாதிரி
பெயிண்டர்லாம் இருக்கு.
ஆ? அடிக்கிறது லேட் ஆயிரும். அந்த டைப்பில்.
நல்லா இருக்குது.
இதுலேயும் என் சார் என்ன கேட்டால் தெரியுமா? இது ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி விற்கிறான்.
ஆமாம்.
அது கேட்டால் 7000 ரூபா. இது 600. இது எவ்வளோ தெரியுமா? இது 600 ரூபா. நல்லா இல்லையா தம்பி? இது நல்லா தானே இருக்குது.
என்ன பைப்பு தெரியுதுன்னு சொல்லியிருப்பாங்க.
தெரிஞ்ச நல்லதுதான். ஏதாவது பிரச்சனை நம்ம கழட்டி போட்டு அதை போட்டுக்கிட்டு அதை உடச்சி இது பண்ணிட்டு எடுத்துக்கிட்டு
கழுத்து மாட்டும்போது சின்ன கீழே விழுந்ததுனால இப்போ உடச்சிருக்காங்க.
முடிஞ்சு போயிருக்குல்ல. இங்கே வந்து இந்த ஆயில் இங்கே கலெக்ட் ஆகிட்டு இருக்கும்.
ஆ.
இதை கழட்டி ஊற்றினா போதும். இங்கேயும் சுத்தம் பண்ண தேவையில்லை. அதே எரித்து ஆயிலை பூரா கொண்டாந்து இதை சேர்த்து விட்ரும்.
ஓ. ஆ. சரி சரி.
இங்கே இழுக்குது இல்லை, ரெண்டும் ஒரே கம்பெனி.
ஆமாம். ஓ சரி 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 சரி.
ஆஃபர் போட்டிருந்தாங்க தம்பி, புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிறான் Tirrupur இல்.
ம் ம்
34,990 ரூபா ரேட்டு. ஆஃபரில் எவ்வளோ தெரியுமா? 20,000 ரூபா தான் இது.
பரவாயில்லையே.
இப்போ இது 20,000 ரூபா.
ஆ ஆஃபரில் ஆஃபர்னால 20,000 ரூபா கொடுத்தாங்க.
ம். ஆஃபரில். ஓகே ஓகே. ம்.
புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க ஷோரூமு. மணியன் பிளாஸ்டிக் தெரியும், எலக்ட்ரிக்கு.
ஆமாம் ஆமாம்.
அவங்க தான் வாங்கியிருக்கிறாங்க ஷோரூமு. ஆஃபரில் 20 ரூபாய்க்கு கொடுத்தாங்க.
நீட்டாக பரவாயில்ல.
இது வந்து இது ஆஃபரில் தான். இது ஆஃபரில் 7,500 ரூபா இந்த ஸ்டவ்.
ஃபிட்டிங்கெல்லாம் நீட்டாக பண்ணிட்டான்.
ஆ.
அவன் பயப்புல வந்து என்கிட்ட சார் 2000 ரூபா ஓடி போயிருங்க. 6.
சரி அண்ணா, இது வந்து நம்ம எந்த அளவுக்கு வைக்கிறது?
ஆ
எந்த அளவுக்கு நம்ம அது ப்ளஸ் மைனஸ் அது நம்ம அது எப்படி வைக்கிறதுன்னு கேட்குறேன்.
அதான் மைனஸ் காட்டுது ஃபேன் மாதிரி தான் இழுக்கிறது.
இங்கேயும் வைக்கலாமா?
ஆ.
ப்ளஸ்ஸு 8 9 வரைக்கும் இருக்குது இல்லை, சஃபிக் பவர் நல்லா இழுத்து சடராக இழுத்து விட்டுருவோம்.
ஓ சரி சரி.
இதே வந்து மைனஸ் பண்ணோன்னா இப்படியும் பண்ணிக்கலாம்.
ஓ சரி சரி.
இதுதான் இங்கேருந்து ஆரம்பிச்சாலும் மைனஸ் வரும்,
ஆ ஓகே ஓகே ஓகே. ஆஹா.
எப்படியும் பண்ணிக்கலாம்.
ஓ சரி சரி. ஓ.
ஆஃப் ஆயிரும், அவ்வளோதான்.
ம்.